அமைச்சர் பெருமக்களோ இல்ல முதலமைச்சரோ ஏன் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட மக்களுடைய சிக்கலை வந்து கேட்கறது இல்லை. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஆனா வாக்கு சேகரிக்க மட்டும்தான் வராங்க. ஆனா இந்த காலகட்டத்திலையும் நாம் தமிழர் கட்சியுடைய களப்போராளிகள் வந்து நம்ம வென்றாலும் சரி தோற்றாலும் சரி எங்க மக்களோட தான் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக மக்களை நம்ம சந்திக்கிறோம்.
நான் ஐயா நயினார் நாகேந்திரனை கூட வாக்கு எண்ணும்போதே என்னை கூப்பிட்டு கேட்டாரு. 10,000 வாக்கு வரும்போதே ஐயா கேட்டாரு, சத்யா என்ன பண்ண, எவ்வளவு செலவழிச்ச, 10,000 வாக்கு வாங்கிட்டேன்னு கேட்டாங்க. உண்மையிலே ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு வாக்கு வாங்குறதுக்கு என்னென்ன சிரமங்கள், எப்படிலாம் படுறோம் அப்படின்னு.
எவ்வளவு கஷ்டப்படணும்.
மாநில மகளிர் பாசறை வந்து ஒரு மனு, அதாவது 40 மாவட்டங்கள்லயுமே நாங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரே நாள்ல மனு கொடுத்தோம். அதன் விளைவாக தான் 400 மதுக்கடைகளை வந்து மூடுறதா அடுத்த நாளே அறிவிப்பு கொடுத்தாங்க. மக்களை சந்திச்சு இப்போ நேரடியா பேசும்போது அவங்களோட சூழல், அவங்க கூட உட்காந்துருவேன், இப்படி உங்ககிட்ட உட்காந்து பேசுற மாதிரி அவங்க திண்ணையில உட்காந்து பேசும்போது அவங்களோட மனசுல இருக்கிற எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அப்ப
அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா சத்யா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அக்காவை குறித்து சொல்லணும் அப்படின்னா தொடர்ச்சியாக 2019, 2021, 2024 மூன்று தேர்தல்களையுமே சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தேர்தல்னா வேட்பாளர்னா வெறும் கார்ல வந்துட்டு கார்ல போவாங்க அப்படின்னு மற்ற கட்சிகள் இருக்கும்போது அக்கா வந்து வீடு வீடா போய் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. அதனால அது குறித்து அக்கா கிட்ட வந்து விரிவா நம்ம பேச போறோம். அக்கா வணக்கம், நலமா இருக்கீங்களா அக்கா?
வணக்கம், நலமா இருக்கட்டா தங்கச்சி, நலமா இருக்கீங்களா நீங்க?
நலமா இருக்கேன். மக்களுடைய குறைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மன்னர்கள் வந்து நகர்வலம் வந்து மக்களுடைய சிக்கல்கள் என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா இன்றைக்கு ஜனநாயகம் மக்களாட்சின்னு பேசக்கூடிய இந்த நாட்டுல வந்து அமைச்சர் பெருமக்களோ இல்ல முதலமைச்சரோ ஏன் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட மக்களுடைய சிக்கலை வந்து கேட்கறது இல்லை. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஆனா வாக்கு சேகரிக்க மட்டும்தான் வராங்க. ஆனா இந்த காலகட்டத்திலையும் நாம் தமிழர் கட்சியுடைய களப்போராளிகள் வந்து நம்ம வென்றாலும் சரி தோற்றாலும் சரி எங்க மக்களோட தான் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக மக்களை நம்ம சந்திக்கிறோம். அதுல ஒரு விதமா தான் வந்து நீங்க அந்த திண்ணை பரப்புரையை மேற்கொள்றீங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இந்த திண்ணை பரப்புரையை வந்து நீங்க எப்பொழுதெல்லாம் துவங்குனீங்க?
திண்ணைப்பரப்பு வந்து நான் 19 தேர்தலில் வந்து நான் சொன்னேன்ல 6 தொகுதி பயணப்பட்டான். ஆனா மக்களை நேரடியா வீடு வீடா போய் சந்திக்க முடியல. நான் 6 தொகுதி அது சாத்தியம் இல்லாத ஒன்றா போயிட்டேன். ஆனா 21 தேர்தலில் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியில வந்து நம்மளால சந்திக்க முடியும். 5 லட்சம் 6 லட்சம் வாக்காளர்கள் தான் இருப்பாங்க.
ஓரளவு பெரும்பாலும் சந்திக்க முடியும்.
அப்ப நம்மள உறுதியா சந்திச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் முதல்ல அப்பதான் ஆரம்பிக்கிறேன். அந்த அண்ணன் அறிவிச்ச பிறகு நான் வீடு வீடா மக்களை சந்திக்கணும்னு நினைச்சு ஆரம்பிக்கிறேன். என்ன திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில 70 கிட்டத்தட்ட 80 விழுக்காடு கிராம பகுதி முழுவதுமே நான் வந்து வீடு வீடா மக்களை போய் சந்திச்சேன். அது எனக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. உண்மையிலே சொல்ல போனா அதன் பலனாகத்தான் நான் 20,000 வாக்குகளையும் நம்ம வாங்கணும். நெல்லை சட்டமன்ற தொகுதியில நல்லா பார்க்கணும், ஒரு பைசா கொடுக்கல. நான் ஐயா நயினார் நாகேந்திரனை கூட வாக்கு எண்ணும்போதே என்னை கூப்பிட்டு கேட்டாரு, 10,000 வாக்கு வரும்போதே ஐயா கேட்டாரு, சத்யா என்ன பண்ண, எவ்வளவு செலவழிச்ச, 10,000 வாக்கு வாங்கிட்டேன்னு கேட்டாங்க. உண்மையிலே ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு வாக்கு வாங்குறதுக்கு என்னென்ன சிரமங்கள், எப்படிலாம் படுறோம் அப்படின்னு.
எவ்வளவு கஷ்டப்படணும், எவ்வளவு செலவு செய்யணும் எல்லாமே தெரியும்.
அப்ப நான் செய்யணும் எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அதனால அவங்க கேட்டா, அப்ப நான் சொன்னேன் ஐயாட்ட, நான் ஒரு துண்டறிக்கை வச்சிருந்தேன், வீடு வீடா ஏறி இறங்கினேன் ஐயா, இதான் நான் செய்தேன். எனக்கு அண்ணன் கற்றுக் கொடுத்த கொள்கை, நமக்கு துண்டறிக்கை நம்ம வாய் தான் நமக்கு வந்து ஆயுதமே, அதை ரெண்டையும் தான் நான் பயன்படுத்தினேன். அப்ப அது நல்ல ஒரு மக்களை சந்திச்சு இப்போ நேரடியா பேசும்போது அவங்களோட சூழல் அவங்க கூட உட்காந்துருக்கேன், இப்படி உங்ககிட்ட உட்காந்து பேசுற மாதிரி அவங்க திண்ணையில உட்காந்து பேசும்போது அவங்களோட மனசுல இருக்கிற எல்லாத்தையுமே சொல்லுவாங்க.
ம் ம்
அப்ப அவங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கு இப்போ நம்ம வந்து எல்லாமே அவங்க ஒத்துக்குவாங்க. என்கிட்ட எப்படி தெரியுமா தங்கச்சி, எல்லாம் சரிதான், நீங்க வந்துருவீங்க, நீங்க செய்வீங்களா?
ம்.
எல்லாம் அவங்கள நம்ப முடியாது. ஏன்னா இதற்கு முன்பு இருந்த எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா அரசியல் அவங்க பார்வை வந்து அப்படித்தானே இருக்கு, அப்படிதான் நான் வருவாங்க, கேட்பாங்க, போயிடுவாங்க, இப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மனநிலையில தான் அவங்க இருக்காங்க.
கண்டிப்பா. அரசியல்வாதியா கட்சினாலே இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை.
அவங்களுக்கு நான் நம்பிக்கை கொடுக்கறதுக்காக தான் தொடர்ந்து அவங்க கூட பயணிப்போம், தொடர்ந்து அவங்கள சந்திக்கணும்னு நினைப்பேன்.
ம் ம்
நான் வந்து கொரோனா காலகட்டங்கள்ல அதிகப்படியா அந்த கசாயம் எடுத்துட்டு மக்கள் கிட்ட போறது, ஏதோ ஒரு வழியில மக்கள் கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப ரஸ்தா பகுதி திருநெல்வேலியில இருந்து ரஸ்தான் இருக்கு, கூடுதலா ஒரு மதுக்கடை வர்றதா இருந்துச்சு அந்த பகுதியில. அப்போ உடனே நமக்கு வந்த உடனே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், ஆட்சியர் அலுவலகத்துல கொண்டு போய் மனு கொடுக்குறோம். அதை தடுக்க முடிஞ்சது உண்மையிலே. அதனால ரஸ்தா பகுதியில கூடுதலா ஒரு மதுக்கடை வராம இருந்தது, மானூர்ல இருக்குது, அதனால கூடுதலா ஒண்ணு வர இருந்ததை தடுக்க முடிஞ்சு. இதை மாதிரி மக்களோட பிரச்சனைகளுக்கு நம்ம கூட போய் போய் நிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது.
ம்.
இப்போ நான் இதை ஏன் திரும்பவும் இந்த ரஸ்தா பகுதியை சொல்றேன்னா, நான் 21 சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த ரஸ்தாங்கிற ஊருக்குள்ள வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எப்படி, நாங்க யாரையுமே விடுறதில்ல, உங்களையும் நாங்க விட போறதில்ல, யாருமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
உள்ளவே வர.
இப்படி இருந்தவங்க 21 தேர்தலுக்கு அப்புறம் நம்ம இந்த விடயத்தை எடுத்து செஞ்சதுனால சோரோட்டி ஓட்டணும், மதுக்கடை வேண்டாம்னு சொல்லி சோரோட்டி ஓட்டணும். தொடர்ந்து அவங்களுக்காக நம்ம நிக்கிறவங்க புரிஞ்ச போது 24 தேர்தல்ல எனக்கு அப்படி மாலை மரியாதையோட என்னை வரவேற்றாங்க.
ம்
வெடி நம்ம இதுல வெடியே போட மாட்டாங்க, ஆனா அவங்க சொல்றதை கேட்கல. அவங்க ஊர் மக்கள் அவங்களோட ஒரு ஆர்வத்துல நான் வேட்பாளரா உள்ள வரும்போதே வெடி போடுறாங்க, மாலை போடுறாங்க, நம்மளை வரவேற்றாங்க.
ம்
அப்ப அவங்களோட பிரச்சனைக்கு அவங்க கூட நின்னுட்டே இருக்கும்போதுதான் அவங்களுக்கு நம்பிக்கை நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு அந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அண்ணன் போய் எல்லா இடத்துலயும் சேர்ந்துட்டாங்க.
ம்.
நான் புரியுதா?
கண்டிப்பா
அண்ணனோட பேச்சு தான் இன்னைக்கு 36 லட்சம் வாக்காவே மாறி நிக்கி.
கண்டிப்பா
நம்மளோட இது எதுவுமே கிடையாது இதுல உண்மையிலே. ஆனா மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அண்ணன் வந்து இன்னும் அந்த ஊர்ல வந்து மது பிரச்சனை இருக்கு அதை செய்யணும்னா அது சாத்தியம் இல்லை.
கண்டிப்பா.
அதை நம்ம செய்யணும். நம்ம போயிட்டாங்க, நம்பிக்கை கொடுக்கணும்.
அண்ணா வந்து எல்லா வீடுகளுக்கும் போயிட்டாங்க. ஆனா மக்களுக்கு நம்பிக்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இங்க இருக்கிறப்ப.
அந்த நம்பிக்கை கொடுக்குற இடத்துல நம்ம தான் பொறுப்பாளர், நம்ம அதுதானே இருக்கிறோம்.
கண்டிப்பா.
அந்த அந்த நம்பிக்கை நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டோம்னா நம்ம உறுதியா வெல்லுவோம்.
வீடு வீடா போய் நம்ம துண்டறிக்கையை கொடுத்து பண்றோம். இது எப்ப வந்து என்ன தாக்கம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி?
இப்போ சமூக வலைதளங்களாலே வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு பலமா நம்ம நிக்கிறோம்னா அதுக்கு ஒண்ணுக்கு அண்ணனோட காணொலிகள், அண்ணன் பேசுற கருத்துக்கள், நம்மளோட கொள்கை, கோட்பாடு, சிந்தனை எல்லாமே போய் சேர்ந்துருக்குன்னா இந்த சமூக வலைதளங்களும் இந்த நம்ம கைபேசியில இருக்கிற அந்த யூடியூப் சேனல் இதுதான் காரணம்.
ம்.
உண்மையிலே சொல்ல போனா நமக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஊடகம் கிடையாது.
கண்டிப்பா
தனிப்பட்ட ஊடகம் மட்டும் இருந்து எல்லா மக்களும் கேட்க ஆரம்பிச்சா என்னைக்கும் நம்ம உண்மையிலே வென்றிருப்போம். அப்ப ஏற்பட்ட கொள்கையை கொண்டதுதான் நம்ம கட்சி அண்ணன் சீமானோட கருத்துக்களும்.
கண்டிப்பா.
அப்போ அப்படி இருக்கிற பட்சத்துலதான் நம்ம இன்னைக்கு வந்து மக்கள் கிட்ட அதாவது ஒரு சாரா நான் கைபேசியில அண்ணன் பேசுறத பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஆமா, இது தேவையான அரசியல், அண்ணன் வந்து சரியா பேசுறாரு, கல்வி, மருத்துவம், குடிக்கிற தண்ணியை இலவசம்னு சொல்றாரு, இந்த மூன்றும் நமக்கு அடிப்படை தேவை. இது என்னைக்கோ கிடைக்கப்பட்டிருக்கணும். இது இன்னும் தண்ணீர் இல்லாம இருக்கிறோம். சாலை வசதியே எங்கேயுமே இருக்காது. இது எல்லாமே அடிப்படை தேவைகள். இது கூட நிறைவேற்றப்படல. இதுலலாம் அரசியல் இருக்குங்கிறத அந்த கைபேசியை பாக்குறவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதை தாண்டிய பெண்களும் மனிதர்களும் இருக்கதான் செய்யறாங்க. இங்க அதை பார்க்காதவங்களும் இருக்கிறாங்க. அவங்க கிட்டயும் அரசியல் போய் சேரணும். அவங்களுக்கு தேர்தல்லாம் வெறும் ஓட்டுக்கு காசு கொடுப்பான், அவன் சொல்றவன் ஊர்ல ஒருத்தன் இருப்பான், அவன் யார சொல்றானோ அவனுக்கு வாக்கு செலுத்திட்டு வந்துடணும், இவ்வளவுதான் தெரியும்.
ம்.
இதுக்கு பின்னால எவ்வளவு விடயங்கள் நம்ம பாதிக்கப்படுறோம், எவ்வளவு நம்மளோட உரிமைகள் பறிக்கப்படுது, நம்ம யார், இதை இவ்வளவு இருக்குங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியல. இதையெல்லாம் உணர்த்துறதுக்கு ஒரே வழி, இதை பார்க்காதவங்க, அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த கைபேசி இல்லாதவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்குங்கிறத கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பும் கடமையும் நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
கண்டிப்பா.
அதை நான் உணர்ந்துகிட்டு தான் அந்த திண்ணை பரப்புரை மூலமாக தான் இதை வெல்ல முடியுங்கிறத நான் உணர்ந்துகிட்டேன். ஏன்னா நான் போய் மேடையில பேசுறோம், மேடையில பேசுறது மிக சிறப்பு தான். பேசும்போது எல்லாரும் கேட்டுக்குவாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. அது இந்த கைபேசி இருக்கிறவங்களுக்கு தான். அதை தாண்டி ஒரு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட நான் போய் சேர்க்க முடியும் என்னால, அவங்க மொழியில.
மேடை போட்டே பேசினாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேவைகள் சென்றடையும், எல்லாரையும் சென்றடையும்.
ஏன்னா அவங்களோட இப்ப நான் போனேன், இப்ப 2 நாளுக்கு முன்னாடி தான் பெருமாள்புரம்னு ஒரு ஊருக்கு நான் போறோம்.
சரி.
இங்க இருக்குது, திருநெல்வேலியில இருக்க பாளையங்கோட்டை தொகுதியில வருது அது.
ம். சரி.
அந்த பகுதியில தாமஸ் தெருன்னு 2 தெரு தான் நான் போனேன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அப்ப அந்த தெருவுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிசிடிவி கேமரா இருந்தா நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா மது அருந்திட்டு வந்து எங்க பகுதியில வந்து கலாட்டா பண்றாங்க, செவரேறி குதிக்கிறது, பெண்கள் சுதந்திரமா நடமாட முடியல.
ம்.
இப்போ அந்த பகுதியில இருக்கிற பிரச்சனை எனக்கு தெரிய வருது. அந்த பிரச்சனைக்கு உடனே நம்ம இப்போ காவல் ஆய்வாளர்கிட்ட தான் மனு கொடுக்கணும். உடனே நான் சிசிடிவி கேமரா தேவைங்கிறத ஒரு மனுவா எழுதி கொடுக்குறேன். இப்போ அதுவும் எனக்கு ரொம்ப இது ஒரு இது.
ம்.
அப்போ மக்களோட தேவை என்னங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு ஒரு மனு நம்மளால அதுக்கான தீர்வு கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம்.
ம். ம்.
இதுதான் அந்த திண்ணை பரப்புரையோட ஒரு வெற்றி நான் நினைக்கிறேன்.
ம்.
இதே போலதான் களக்குடின்னு இருக்கு திருநெல்வேலி பகுதியில.
சரி.
நான் தேர்தலோட பரப்புரைக்கு போகும்போது அந்த கிராமம் வந்து நான் போய் பேசுற ஒவ்வொரு பெண்களும் என்னை வந்து ரொம்ப கட்டிப்பிடிச்சு அழுதாங்க. ஏன்னா நான் முதல்ல பெண்கள்கிட்ட பேசும்போதே நம்ம சொல்லுவோம், மது அதாவது மதுக்கடையை மூடுறேன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. அது அண்ணன் சீமான் மட்டும் 16லயே சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, மதுக்கடையை வந்தா நான் மூடிடுவேன், பணம் மாற்று வந்து வச்சிருக்கோம், பணம்பால் தென்னம்பால் தான் நான் கொடுப்பேன், உணவுப் பொருள் தான் அது.
அதுக்கான மாற்று திட்டமும் நம்ம வச்சிருக்கோம். ம். ம்.
ஏன்னா கிராமங்கள் எல்லாம் குழந்தை பேரு பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க, ஒரு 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 டம்ளர் அந்த மாதிரி தினம் கொடுப்பாங்க.
ம். கல்லே கொடு.
ஆமா, குடிச்சிருக்கோம், நாங்கெல்லாம் குடிச்சிருக்கோம்.
ம். ம். ஓ.
ஏன்னா உடலுக்கு வந்து உறுதியானது, அது நல்ல எலும்புக்கெல்லாம் பலம் கொடுக்கக்கூடியது. அதனால ஒரு அளவா கொடுப்பாங்க.
ம்.
அதனால அதை வந்து அண்ணன் சீமான் வந்து கொண்டு வருவாங்க. ஆட்சி வரைவில கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பெண்கள் வந்து கட்டி பிடிச்சி அழுதாங்க, எனக்கு மதுவே வேண்டாங்க, தயவு செய்து 1000 ரூபாய் வேண்டவே வேண்டாம், எனக்கு சத்தியமா இது இந்த முதல்வர் காதுக்கு போய் சேருமா சேருமான்னு நானும் பாக்குறேன், போய் சேரல. ஏன்னா எனக்கு தெரியும் அந்த பெண்கள் அழுதது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது எனக்கு தெரியும். மதுக்கடையை மூடிருங்க, 1000 ரூபாய் எங்களுக்கு வேண்டாம், இதுதான் அவங்க சொல்றது. நீங்க 1000 ரூபாய் தர்ற 1000 ரூபாய் பெருசு இல்லை, பெண்களுக்கான உரிமை தொகைன்னு சொல்லி தாரீங்க. அதனால ஒண்ணுமே இல்லை.
அது வேணாம்.
இன்னைக்கு ஆய்வு அறிக்கையெல்லாம் சொல்றதா சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அந்த இங்க குடுக்குற அதே 1000 ரூபாய் நேரா டாஸ்மாக் கடை தான் போகுதுங்கிறது ஆய்வு பண்ணி இன்னைக்கு சொல்றாங்க.
ம்.
ஆனா அதை பெண்கள் அழுதுருக்காங்க, அது எங்களுக்கும் தெரியும். நாங்க மாநில மகளிர் பாசறை வந்து ஒரு மனு, அதாவது 40 மாவட்டங்களையுமே அங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரே நாள்ல மனு கொடுத்தோம். அதன் விளைவாக தான் 400 மதுக்கடைகளை வந்து மூடுறதா அடுத்த நாளே அறிவிப்பு கொடுத்தாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க மூடினாங்க என்னங்கிறது அதை அடுத்த விடையை நம்ம பார்க்கணும்.
ம்.
ஆனா நம்ம செய்ததுக்காக அது ஒரு வெற்றியா நாங்க பாக்குறோம்.
ஒரு அறிவிப்பு
மக்கள் படுற துன்பமும் சரி, மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எனக்கு தெளிவா புரியுது. அதனாலேயே நான் தொடர்ந்து இந்த திணை பரப்புரையை செய்ய நினைக்கிறேன். நம்ம அரசியல் என்பது மக்களுக்கான சேவை தானே, சேவை தானே. அந்த சேவையை செய்ய தான் விரும்பிதான் அந்த வரைக்குமே நான் வந்து நோட்டாக்கு வாக்கு செலுத்தியிருக்கேன். 14 தேர்தலில் மோடி வெற்றி பெற்று வந்தார்ல, அதனால நான் நோட்டாக்கு தான் வாக்கு செலுத்தினேன். அதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
அதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு நீங்க வாக்கு
வாக்கு செலுத்தினேன். ஏன்னா எங்க அப்பா வந்து அதிமுகல இருந்தாங்க. அதனால எங்க அப்பா, ஏன்னா ஒரு மின்சாரம் இல்லாத கிராமத்தை திருநெல்வேலியில நான் ஆமா அந்த கிராமத்தை நான் பாக்குறேன்.
மின்சாரம்
அப்புறம் பெண்களோட நிலைமை,
வேட்பாளர்கள் அப்படின்ற மாதிரி இடையில ஒரு விமர்சனம் வந்தது. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா நீங்க தொடர்ச்சியா 3 தேர்தல் நின்றுருக்கீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அது தெரியும். அதனால.
அதாவது களத்துல நிப்பாட்டியிருக்காங்க, ஒரு பெண் ஆளுமைகளை உருவாக்கியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா வீட்டுல இருந்து பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, கணவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு இருந்த நான்லாம் இன்னைக்கு சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு.